ஹலோ வீவர்ஸ், வணக்கம். Srikasiselvam YouTube channel, Erode. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக், இந்த ஆகஸ்ட் மாதம் 2025 3ஆம் தேதி நாங்கள் 41 பேர் காசி யாத்திரை புறப்பட்டோம். அதை பற்றிய முழு விவரங்களும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். இந்த காசி யாத்திரை எனக்கு இது 6வது முறை. இதில் தான் அதிகபட்சம் 41 பேரை நான் கூட்டிகிட்டு போனேன். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கிறதுனால தொடர்ந்து நமக்கு ஆதரவு பெருகிட்டு வருது. நிறைய யாத்ரீகர் நம்மளோட வர்றாங்க. குறைந்த கட்டணத்தில் நம்ம நிறைந்த வசதிகளை பண்ணித்தரோம். இந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு எல்லா விவரங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த காசி யாத்திரையில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். வர்ற நவம்பர் மாதம் 9ஆம் தேதி, அதாவது தீபாவளி முடிஞ்சு நம்ம காசி யாத்திரை ரெகுலராக இதே மாதிரி ஒரு பயணத்திட்டத்தை நம்ம வகுத்துருக்குறோம். அதுக்கு வர்றதுனா நீங்கள் செப்டம்பர் 1ஆம் தேதி என்கிட்ட நீங்கள் புக்கிங் பண்ணிக்கணும். குரூப்பாக வர்றவங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். தனியாக வர்றவங்களுக்கு அனுமதி இல்லை. தனியாக வர வேண்டாம். 2 பேருக்கு மேலே, அதாவது 4 பேர், 6 பேர், 10 பேர் இப்படி வந்தீங்கன்னா முன்னுரிமை அளித்து நான் கூட்டிகிட்டு போவேன். எங்களுடைய காசி யாத்திரை பயணம் வந்து ஆகஸ்ட் 3ஆம் தேதி ரயிலில் நாங்கள் ஈரோட்லேருந்து புறப்பட்டோம். போகிற வழியில் சேலம், ஜோலார்பேட்டை, பெரம்பூர் ஆகிய ஊர்லேருந்து அனைத்து பயணிகளும் ஏறிக்கிட்டாங்க. நாங்கள் 41 பேரும் இந்த ரயிலில் எர்ணாகுளம் பாட்னா சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸில் தான் பயணம் செஞ்சோம். மிக அருமையான பயணமாக இருந்தது. 20 பேர் செகண்ட் கிளாஸ் ஸ்லீப்பரும் 21 பேர் தேர்ட் ஏசிலையும் வந்தாங்க. நாங்கள் வாரணாசி ரயில்வே ஸ்டேஷன் போய் இறங்கினோடனே ஆட்டோவில் நமக்கு ரெகுலராக வர்ற ஆட்டோக்காரங்கள்ட்ட கூப்பிட்டு அந்த ஆட்டோவில் தான் நம்ம வரிசையாக பயணிக்கிறோம். லக்கேஜ் வச்சுருக்கிறதுனால ஒரு ஆட்டோவில் 4 பேர் தான் நான் உட்கார வைப்பேன். அதிக லோடு, அதிக ஆட்களை நான் உட்கார வைக்க மாட்டேன். பாதுகாப்பாக பயணம், நம்ம பயணம் தொடருது. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து, அதாவது வாரணாசி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரத்துக்கு போகிற இந்த முக்கியமான இடம் தான் நந்தி சர்க்கிள். நந்தி சர்க்கிளில் போனோன்னே நம்ம நாட்டுக்கோட்டை நகர சத்திரம் நம்மளை வரவேற்குது. உள்ள வாட்ச்மேன் இருப்பாங்க. அவங்கள்ட்ட புக்கிங் நம்பர் சொல்லிவிட்டு, செக்யூரிட்டி சொல்லிவிட்டு நம்ம தான் படி ஏறுறோம். உள்ள சின்ன ஒரு மாடி மாதிரி உள்ள அமைப்பு. அந்த காலத்தில் கட்டப்பட்ட பழைய காலத்து கட்டடம் இருந்தாலும் இன்னும் ஸ்ட்ராங்காக பாதுகாப்பாகவும் இருக்குது. அதில் நம்ம 41 பயணிகளும் போகிற காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. போனோன்னே வலதுபுறத்தில் அருமையான அகண்ட ஹால் ஒன்று இருக்குது. அதுவும் கொடுப்பாங்க. இங்கே பாருங்கள், இந்த ஜென்ரேட்டர் ரூமுக்கு பக்கத்தாப்புல உள்ள ஹால்லையும் நீங்கள் போய் அருமையாக நம்ம தங்கிக்கலாம். அதுலேருந்து நேராக இடதுபுறம் நம்ம செப்பல்ஸ்லாம் போட்டுட்டு போனோம்னாக்க இங்கே கேடி ஹால் அப்படிங்கிற இந்த பெயர் வைக்கப்பட்ட இந்த ஹாலில் வந்து நல்ல மெத்தை, மரக்கட்டில், அந்த கால அமைப்பில் உள்ள ஃபேன் எல்லாமே இருக்குது. இங்கே கழிப்பிட வசதி, குளிக்கிற வசதி எல்லாமே இருக்குது. ஆனால் காமன் தான், பொதுவாக உபயோகிச்சுக்கலாம். இதில் வந்துட்டு அட்டாச் கிடையாது. இந்த பாருங்கள், இந்த ஜென்ரேட்டருக்கு ரூமுக்கு பக்கத்தாப்புல உள்ள இந்த ஹால் வந்து இப்போ மராமத்து பணி வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. லாஸ்ட் டைம் நாங்கள் இங்கே தான் தங்கியிருந்தோம். ரூம் லக்கேஜெலாம் வைக்கிறதுக்கு ரூம் ஒன்று கொடுத்துருவேன். அதில் நீங்கள் லக்கேஜ் வச்சுக்கலாம். பாதுகாப்பாக நம்ம பூட்டிட்டு வெளியில் கோயிலுக்கு போகலாம். அருமையான கட்டடம், நல்லாயிருக்கும். இதில் வந்து எவ்வளவு ரேட்டு என்ன வரும்னு கேட்குறாங்க. செகண்ட் கிளாஸ் ஸ்லீப்பரில் வர்றவங்களுக்கு 9,000 ரூபா வரும். தேர்ட் ஏசியில் வர்றவங்களுக்கு 12,500 ரூபா நான் வசூல் பண்ணுறேன். பாருங்கள், நைட்டு நல்லா அந்த திண்ணையில் நல்லா காத்தோட்டமாக இருக்கும். ஹாலில் படுக்கிறவங்க படுக்கலாம். இந்த திண்ணையில் படுத்துட்டேன் நான். பாருங்கள், நல்லா இருக்குது. கொசுக்கடி எதுவுமே இல்லை. நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரம் சுத்தமாக நல்லா வச்சுருக்கிறாங்க. பயண கட்டணம் எவ்வளவு எவ்வளவுன்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. பயண கட்டணம் மிகவும் குறைவானது தான். செகண்ட் கிளாஸ் ஸ்லீப்பர் ட்ரெயினில் வர்றவங்களுக்கு வெறும் 9 ரூபாய் வசூல் பண்ணுறோம். 9,000 ரூபாய். அந்த 9,000 ரூபாயில் ரயில் டிக்கெட்டோட செகண்ட் கிளாஸ் ஸ்லீப்பர் ரயில் டிக்கெட், 15 வேளை நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரங்களில் உள்ள சைவ உணவு, ஆட்டோவில் சுற்றி பார்க்கக்கூடிய கட்டடம், கங்கையிலும் திரிவேணி சங்கமத்திலையும் படகு கட்டணம், இதுதான் இதில் அடக்கமாகும். உங்களுக்கு தனி ரூம் வேணும்னா அவங்கவுங்க சொந்த செலவில் ரூம் போட்டுக்கணும். கங்கை ஆற்றுல பாருங்கள், எவ்வளோ வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டாலும் எங்களுக்கு குளிக்கிறதுக்கு நல்ல வசதி பண்ணி தந்திருந்தாங்க. அந்த கங்கை ஆற்றுல ஒரு ஒதுக்குப்புறமாக உள்ள இடத்துல தான் நாங்கள்லாம் பயணிகள் 41 பேரும் நல்லா குளித்தோம். நல்ல குளியல் போட்டாங்க. நாங்கள் வந்த களைப்பு தீர அந்த விடிய காலம் 6 மணிக்கெல்லாம் கங்கை ஆற்றுக்கு நாங்கள் போயிட்டோம். மிட் நைட்டில் நாங்கள் வந்திருந்தோம். கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாங்கள் கங்கை ஆற்றுக்கு வந்து எல்லாம் குளித்தோம். அருமை. எங்களுடைய வந்த நண்பர்கள் அனைவரும் எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. ஆழமான பகுதிக்கு செல்ல வேணான்னு எல்லாத்துக்கும் நான் எச்சரிக்கை பண்ணிவிட்டு நானும் குளிக்க போனேன். நல்லா அங்கே சிவனுக்கு பூஜை செய்து அந்த பாருங்கள், அந்த அர்ச்சனை தட்டு மாதிரி கொடுக்குறாங்க. அதை நீங்கள் வச்சுட்டு சூரியனுக்கு காமிச்சிட்டு அதை அப்படியே தண்ணியில் விட்டுறலாம். அது வேணுங்கிறவங்க இந்த சம்பிரதாயங்களை செஞ்சுக்கலாம். அருமையாக அந்த கங்கை ஆற்றுல எல்லாரும் குளித்தோம். 41 பேரும் வரிசையாக குளிச்சுட்டு கரையேறணும். நான் முன்கூட்டியே சாப்பாட்டுக்கெல்லாம் ரெடி பண்ணுறதுனால முன்கூட்டியே நான் மகாலுக்கு வந்துட்டேன். நண்ப நாட்டுக்கோட்டை சத்திரத்துக்கு வந்துட்டேன். எல்லாம் குளிச்சுட்டு வந்தோடனே எப்போதுமே நான் அட்வான்ஸ் தொகை முன்கூட்டியே புக்கிங் பண்ணும்போது வாங்குவேன். மீதி பணமெல்லாம் நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரத்தில் காலையில் கங்கையில் குளிச்சுட்டு வந்து சுவாமி கும்பிட்டுட்டு அந்த சத்திரத்துக்குள்ளேயே அருமையான சிவன் கோயில் இருக்குது. அங்கே சுவாமி தரிசனம் பண்ணிட்டு தான் நான் பணம் வாங்குவேன். 41 பேர் என்னையை தவிர மீதி 40 பேரும் வரிசையாக அந்த பணங்களை எண்ணி என்கிட்ட கணக்கு கொடுத்து அதை வந்து காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. அதுக்கடுத்தது காலையில் வந்து டிஃபனுங்க. காலையில் டிஃபன் நல்லா இருக்குமான்னு கேட்குறாங்க. எல்லாமே மீடியமான உணவு தான், அளவு கிடையாது. அளவு வேணுங்கிற அளவுக்கு சாப்பிட்டுட்டு கேட்டாலும் நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரத்தில் கொடுக்குறாங்க. இட்லி இருக்கும், தோசை, உப்புமா, பொங்கல், இது மாதிரி தினசரி ஒவ்வொன்று போடுவாங்க. அது இன்றைக்கி எங்களுக்கு இட்லி பொங்கல் கிடச்சிது. அதை சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடித்தோடனே ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு கடைவீதி வழியால் அங்கேருந்து ஒரு 3/4 கிலோமீட்டர் தூரம் இருக்கும் காசி விஸ்வநாதர் கோயில், 1 கிலோமீட்டர் தூரத்தில் காசி விசாலாட்சி கோயில். இதை ரெண்டையும் பார்க்குறோம். அந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. நம்மளோட வந்த பயணிகள் எல்லாம் உற்சாகத்தோடையும் நல்லா ரீஃப்ரெஷ் ஆகி நல்லா ரெடி ஆகிட்டு எல்லாம் கடைவீதியில் வர்ற காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. அனைவருமே எல்லாம் 60 வயசுக்கு மேற்பட்டவங்க தான். ஒரு 2 பேர் தான் 50 வயசு 55 வயசு உள்ளவங்க. மீதி எல்லாமே 75 வயசு 80 வயசு உள்ளவங்களும் வந்தாங்க. அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு நம்ம கோயிலுக்கு எல்லா கோயிலுக்கும் சுற்றி காமிச்சோம். லோக்கல் கோயில் எல்லாமே நாங்கள் பார்த்தோம். காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி கோயிலுக்குள்ளே படம் எடுக்கிறதுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை, எல்லாமே வெளியில் எடுத்தேன். இது காலபைரவர் கோயில். காலபைரவர் கோயிலுக்கு அடுத்தது இது சோழியம்மா கோயில். சோழியம்மா கோயில் போய் சோழியம்மா கோயிலில் எல்லாம் பார்த்தோம். அங்கே வந்து துளசி மானஸ் மந்திர், இன்னும் நிறைய கோயில்கள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. துர்கா மந்திர், நிறைய கோயில்கள் இருக்குதுங்க. சங்கடமோட்ச ஹனுமான், இப்படி மொத்தம் ஒரு 5-6 பெரிய கோயில்கள், சின்ன சின்ன கோயில்கள் விட இப்போ மிக தேர்ந்தெடுக்கப்பட்ட நல்ல கோயில்களை நாங்கள் சுற்றி காமிக்கிறோம். அதையும் நீங்கள் அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். அருமையாக இருக்கும். நம்மளோட வந்த கிளைமேட் நல்லா இருந்தது, கிளைமேட் ஒத்துழைச்சிது. அதிக குளிர் இல்லை, மழை இல்லை, வெயில் இல்லை. இந்த காலம்தான் ஆகஸ்ட் மாதம். ஆகஸ்ட் மாதத்தில் எப்போதுமே உங்களுக்கு அடைமழையோ அல்லது குளிரோ அல்லது கடும் வெயிலோ இருக்காது. அதனால தான் நான் ஆகஸ்ட் 3ஆம் தேதி சூஸ் பண்ணேன். அங்கே நாங்கள் 5ஆம் தேதி காலையில் போயிட்டோம். 5, 6 2 நாள் நாங்கள் வந்து அங்கே காசியில் சுற்றி பார்த்தோம். இது வந்து துளசி மானஸ் மந்திர். துளசி மானஸ் மந்திரம் வந்து நல்லா பிரம்மாண்டமான கோயில், அருமையாக இருக்கும். நல்லா சுற்றி பார்க்குறதுக்கு உள்ளே வந்து ராமர், கிருஷ்ணர் நல்ல அருமையாக இருக்கும். இந்த கோயிலெலாம் நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் நம்ம இங்கே சுற்றி பார்க்கலாம். நுழைவு கட்டணங்கிறது இதில் ஒரு 10 ரூபாய் வாங்குவாங்க. அந்த 10 ரூபாய் கொடுத்து அந்த கண்காட்சி மாதிரி எல்லாம் காட்சிப்படுத்தியிருப்பாங்க. அந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். மற்றபடி அருமையாக இருந்தது. நல்லா 41 பேரும் நிதானமாக ஒவ்வொரு இடத்துக்கும் நம்ம ஆட்டோவில் தான் போகிறோம். ஒரு கோயிலேருந்து இன்னொரு கோயிலுக்கு ஆட்டோ தான். அங்கே வந்து ஏசி காரு, ஏசி பஸ்ஸெல்லாம் இந்த சின்ன நகரத்துக்குள்ளே அனுமதி இல்லை. 2-3 கிலோமீட்டருக்கு முன்னாடியே தடுத்து நிறுத்திடுவாங்க. காசி யாத்திரை போகிறவங்க எல்லாருமே ஆட்டோவில் தான் நம்ம சுற்றி பார்க்க முடியும். கார் வசதி கூட அங்கே இருக்காது. ஒவ்வொரு ஒரு கோயிலேருந்து இன்னொரு கோயிலுக்கு நம்ம போகிறதுக்கு ஆட்டோவை தேர்ந்தெடுத்துருக்குறோம். அதனால் ஒரு ஆட்டோவில் லக்கேஜ் வச்சு கூட்டிகிட்டு போனோன்னா 4 பேர், லக்கேஜ் இல்லைன்னா மொத்தம் 5 பேர். அது சர்வசாதாரணமாக உட்காரலாம். 5 சீட் இருக்கும். பெரிய ஆட்டோ தான் அங்கே. இது வந்து துர்கா மந்திர். துர்கா மந்திர் பாருங்கள், வெளியில் அவ்வளோ அருமையாக இருக்குது. வாங்குகிற பொருள்கள்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஒரு 2 மணி நேரம் டைம் கொடுப்பேன். அப்போ வந்து நீங்கள் ஷாப்பிங்லாம் பண்ணிக்கலாம். எல்லா பொருள்கள்லாம் வாங்கி வீட்டுக்கு வச்சுக்கலாம். பூஜை சாமான்கள்னு உங்களுக்கு என்னென்ன பொருள்கள் தேவையோ அதெல்லாம் மிக பிரம்மாண்டமான கடைவீதி இருக்குது. அந்த நந்தி சர்க்கிள்கிட்ட இருக்குது. அந்த நந்தி சர்க்கிளில் வந்து நீங்கள் வேணுங்கிற அளவுக்கு உங்களுக்கு எல்லாமே பொருட்களை நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அவ்வளவு தரிசனம், சுவாமி தரிசனம் வந்து எங்களுக்கு ரொம்ப நேரம் எதுலேயுமே நாங்கள் ரொம்ப நேரம் நீண்ட கியூங்கிறது எங்களுக்கு கிடையாது. காசி விஸ்வநாதராக இருக்கட்டும், காசி விசாலாட்சி, துர்கா மந்திர், துளசி மானஸ் மந்திர், சங்கடமோட்ச ஹனுமான், இப்படி இந்த உள்ளூரில் உள்ள மிக பிரம்மாண்டமான கோயில்கள் எல்லாமே எங்களுக்கு வரிசையில் க்யூவில் ரொம்ப நேரம் நிற்க வேண்டிய ஒரு கட்டாயம் இல்லாமல் இருந்தது. விசேஷ காலங்கள் அங்கே இருந்தாலும் எங்களுக்கு கூட்டம் குறைவாக தான் இருந்தது. அதனால் நாங்கள் போனோடனே எல்லா இடங்களையும் நல்லா சுற்றி பார்த்துட்டோம். மதிய உணவுக்கு நாங்கள் இங்கே நம்மளுடைய நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரத்தில் வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சுட சுட எங்களுக்கு சாப்பாடு பரிமாறினாங்க. நீங்கள் நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரத்தை நம்ம தேர்ந்தெடுக்கிறது இந்த உணவுக்காக தான். இந்த தமிழ்நாட்டு உணவு கிடைக்கிற ஒரே காரணத்துக்காக தான் நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரத்தில் நாங்கள் தங்குறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், சுட சுட சாப்பாடு, 2 வகை பொரியல், அப்பளம் மற்றும் சாம்பார், ரசம், மோர், இப்படி எல்லாமே தமிழ்நாட்டில் கிடைக்கிற மாதிரி இருக்குது. சாப்பிட்டுட்டு நாங்கள் பாரதியார் வாழ்ந்த இடம், சுமார் 3 வருட காலம் பாரதியார் அங்கே வாழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. தமிழ்நாடு அரசாங்கம் வந்து இந்த பாரதியார் இல்லத்தை மெருகூட்டி நல்ல அந்த நினைவு சின்னம் மாதிரி பாரதியார் சிலை மற்றும் அவர் பயன்படுத்திய பொருட்கள் எல்லாமே காட்சிப்படுத்தியிருக்காங்க. பாரதியாரோட பேத்தி, அதாவது பாரதியாருடைய தங்கை பேத்தியை தான் நம்ம ஜெயந்திங்கிறவங்க இங்கே இருக்கிறாங்க. அவங்க எங்களுக்கு எல்லா இடத்தையும் சுற்றி காமிச்சாங்க. அப்படியே பின்னாடி போனீங்கன்னா பாரதி வாழ்ந்த அந்த வீடே ஒரு கோயில் மாதிரி தான் இருக்குது. அவங்க பாரதியாருடைய தங்கை பேத்தி எங்களுக்கு அந்த கோயில் மாதிரி உள்ள அமைப்பை எல்லாம் சுற்றி காமிச்சு அந்த சிவனுக்கு அர்ச்சனை செய்யும் காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. நல்ல பிரம்மாண்டமான விலாசமான ஒரு வீடு அமைப்பு. நல்ல பாரதியார் வாழ்ந்த அந்த இடத்துக்கு நாங்கள் போனதுக்கு உண்மையே புண்ணியம் செஞ்சுருக்கணும். ஒரு மாபெரும் விடுதலை போராட்ட வீரர், ஒரு கவிஞர், அவர் இல்லத்துக்கு நாங்கள் செஞ்சோம் போனோம். ஏன்னா படகு சர்வீஸ் எங்களுக்கு இல்லை, கங்காரத்தியும் இல்லை. கங்கையில் வெள்ளம் பெருகி ஓடுறதுனால நாங்கள் வந்து அங்கே போகலை. அதுக்கு பதிலாக இந்த திட்டத்தை நான் வகுத்து பாரதியார் வாழ்ந்த இல்லத்துக்கும் பக்கத்தால் உள்ள நம்ம சங்கராச்சாரியார் மடம் இருக்குது, சங்கர மடம். அந்த சங்கர மடத்தில் உள்ள சிவனுக்கு தான் ஹரஹர சங்கரா கோஷம் எழுப்பிட்டு எல்லாருமே இந்த தீபாரதனையை பார்க்குற காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. சுவாமியின் தரிசனம் நல்லா இருந்தது. தமிழ் கோயில் எல்லாம் தமிழ் பேசுகிறாங்க. அர்ச்சகர்லேருந்து அங்கே உள்ள பணியாட்கள் எல்லாருமே இந்த சங்கர மடத்தில் உள்ள கோயிலில் தமிழில் பேசுகிறாங்க. பக்கத்தாப்புலேயே மிகப்பெரிய ஒரு சிவன் கோயில் இருக்குது. அதுவும் தமிழ் தென்னிந்திய கட்டடக்கலையில் கட்டியிருக்கிறாங்க. பாருங்கள், அவ்வளோ அற்புதமாக இருக்குது. காசியில் நிறைய தமிழ் கோயில்கள் இருக்காங்க. அங்கே அர்ச்சகர்கள் தமிழில் நல்லா பேசுகிறாங்க நம்மளோட. அவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா இந்த பேரை சொல்லி இந்த அர்ச்சனை நமக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. அர்ச்சனை தீபாரதனை பார்த்தோம். சாயங்கால நாளும் நல்ல பொழுது போயிடுச்சு.
பக்கத்தாப்புல மணிகர்ணிகா காட்டுங்கிற அந்த மயானத்துக்கு போனோம். ஆனால் கரை புரண்டு வெள்ளம் ஓடுறதுனால அங்கே பிணங்கள் எரியிற காட்சியை எங்களால் பார்க்க முடியல. அதனால் கரையில் நின்று நாங்கள் சுவாமி கும்பிட்டுட்டு அப்படியே ஆட்டோவில் நாங்கள் புறப்பட்டோம். இது கிட்டத்தட்ட ஒவ்வொரு முறையும் 40, 41 பேருக்கு 8 ஆட்டோ முதல் 10 ஆட்டோ வரைக்கும் நான் பாருங்கள் வரிசையில் எண்றேன் பாருங்கள். அத்தனை ஆட்டோக்கெல்லாம் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எல்லாரும் பாதுகாப்பான பயணத்தோடு நாங்கள் மண்டபத்துக்கு வந்து சேர்ந்தோம். இரவில் வந்து சாயங்காலம் ஒரு 6:30 மணி 7 மணி அளவில் சம்போ பூஜை அப்படின்னு சொல்லக்கூடிய 100 வருடங்களுக்கு மேலாக இந்த பூஜை நடைபெறதா சொல்லப்படுது. அந்த பூஜையை நாங்கள் நேரில் பார்த்தோம். சிவனுக்கு அந்த நைவேத்தியங்கள் கொண்டு போகிற காட்சிகளை, தீர்த்தம் எல்லாமே கொண்டு போகிறாங்க. நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரத்துலேருந்து இது வழக்கமாக நடைபெறுகிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே அன்னைக்கு நைட்டு நாங்கள் அலகாபாத் போகிறதுனால எல்லாத்துக்கும் நாட்டுக்கோட்டை நகரத்தார் சத்திரத்துலேயே இட்லி, நல்ல சட்னிங்க, வணக்கி அரைச்ச சட்னி, அதையும் பார்சல் வாங்கி எல்லாத்துக்கும் 2 பேக்கிங் பண்ணி கேரி பேக் கொடுத்து தட்டும் கொடுத்தேன். எல்லாரும் வாங்கிட்டாங்க. அவங்க நைட்டு ரயிலில் போகும்போது சாப்பிட்டுக்குவாங்க. ஒரே இந்த வீடியோவில் எல்லா விவரங்களும் என்னால் சொல்ல முடியல. அதாவது காசி, அலகாபாத், அயோத்தி, கயா, புத்தகயா எல்லாமே நாங்கள் பார்த்தோம். அதில் வந்து நீங்கள் எல்லா விவரங்களையும் வேணும்னா என்னோட வந்து பாருங்கள், ஒரு முறை வந்து பாருங்கள். அருமையாக இருக்கும் இந்த சுற்றுப்பிரயாணம். உங்களுக்கு எல்லா தேவைகளும் நான் அங்கே இங்கே பண்ணி தருவேன். நீங்கள் இந்த பயணங்களில் வந்து கலந்துக்குங்க. எப்போதும் காசி செல்வத்துக்கு உங்களுடைய ஆதரவு என்றைக்கும் வேணும். மிகவும் கட்டணம் குறைவாக நாங்கள் கூட்டிகிட்டு போகிறதுனால சாதாரண ஹால் வசதி தான். ரூம் வேணுங்கிறவங்க அவங்கவுங்க ஏசி ரூம், சாதா ரூம் உங்கள் சொந்த கை காசில் தான் புக் பண்ணிக்கணும். நான் பொதுவில் இணைக்கப்பட்ட அந்த ஹாலில் தான் தங்க வைப்பேன். நன்றி, வணக்கம்.